கல்வியும் ஞான கல்வியும் பெற்று நல் ஒழுக்கத்தோடு அறநெறியில் நின்று தங்களை வழிபட்டு தங்களுடைய அருளை பெற அருள் புரிய வேண்டுகின்றோம்.
ஞானக் கல்வியும் பெற்று ஒழுக்கத்தோடு தங்களை வழிபட்டு தங்களுடைய அருளை பெற அருள் புரிய வேண்டுகின்றோம்.
நாங்கள் செய்து வருகின்ற தொழில், விவசாயம், வியாபாரம், வாணிபம், அரசாங்க உயர் பதவிகள் ஆகிய அனைத்து துறைகளிலும் மென்மேலும் உயர்ந்து மென்மேலும் வளர்ந்திட தங்களுடைய பேரருளை தந்து அருள் புரிய வேண்டுகின்றோம்.
நாங்கள் செய்து வருகின்ற தொழில், விவசாயம், வியாபாரம், வாணிபம் சார்ந்த உயர்பதவி ஆகிய அனைத்து துறைகளிலும் மென்மேலும் உயர்ந்து மென்மேலும் வளர்ந்திட தங்களுடைய பேரருளை தந்து அருள் புரிய வேண்டுகின்றோம்.
ஊத்து மாரியம்மனுடைய ஆலயத்தில் எழுந்துள்ளுகின்ற இறைவனே, இன்று முதல் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய அனைவருக்கும் தாங்கள் தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் நண்பனாகவும் உறுதுணையாகவும் உற்ற துணையாகவும் என்னாலும் இருந்து எங்களை காத்து அருள் புரிய வேண்டுகின்றோம்.
ஊற்று மாரியம்மனுடைய ஆலயத்தில் எழுந்தருள்கின்ற இறைவனே, இன்று முதல் எங்களுக்கும் சந்ததிகளுக்கும் அனைவருக்கும் தாயாகவும் தந்தையாகவும் உருவானவும் உறுதுணையாகவும் உற்ற துணையாகவும் ஆளும் இருந்து காத்து அருள் புரிய வேண்டுகின்றோம்.
தங்களுக்கு நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு, ஆண்டு வழிபாடு, சிறப்பு வழிபாடு ஆகிய அனைத்து வழிபாடுகளையும் தங்களுடைய திருவடிக்கு நாங்கள் செய்திட தாங்கள் அருள் புரிய வேண்டுமாய் அந்நேரத்தில் வேண்டிக் கொள்கின்றோம்.
நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு, ஆண்டு வழிபாடு, சிறப்பு வழிபாடு ஆகிய அனைத்து வழிபாடுகளையும் தங்களுடைய திருவடிக்கு நாங்கள் செய்திட அருள் புரிய வேண்டுமா நன்னேரத்தில் வேண்டிக் கொள்கின்றோம்.
இன்பம் துன்பம் என்கின்ற இருவினையும் எங்களை சாராமல் ஒரு நிலையாக தங்களுடைய திருவடியே மனம் பற்றி வாழக்கூடிய பெருவாழ்வை எங்களுக்கு முழுமையாக தந்தருள வேண்டுமாய் நன்னேரத்தில் நாங்கள் மனம் மெய் மொழிகளால் தங்களுக்கு விண்ணப்பத்தை வைத்துள்ளோம்.
என்கின்ற வினையும் எங்களை சாராமல் ஒரு நிலையாக தங்களுடைய திருவடியே பற்றி ஆளக்கூடிய திருவாழ்வை முழுமையாக தந்தருள்வர். நாங்கள் பணம் மொழிகளால் தங்களுக்கு
இவ்விண்ணப்பத்தை ஏற்று அருள் புரிய வேண்டுகின்றோம்.
விண்ணப்பத்தை ஏற்று அருள் புரிய வேண்டுகின்றோம்.
சுவாமி மனசார வேண்டுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அப்படி மனசார வேண்டிக்கணும். சல்லா பிழையும்.